யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் கல்வழகை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் பிரான்ஸ் ஜெகனையை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த செல்வி விஸ்வநாத குருக்கள் மங்களேஸ்வரி அவர்கள் 24/6/2025 செவ்வாய்க்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் சிவஸ்ரீ விஸ்வநாத குருக்கள் ஸ்ரீமதி அன்னரத்னம் அம்மாள் தம்பதியினரின் அன்பு மகளும் முத்துலிங்க சர்மா, விஜயானந்த சர்மா, ஞானேஸ்வரி, பரமேஸ்வர சர்மா, விக்னேஸ்வர சர்மா மற்றும் நகுலேஸ்வர சர்மா, புஷ்பராணி, சர்வேஸ்வரி, கணேச சர்மா, யோகேஸ்வர சர்மா ஆகியோரது அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.